வணக்கம் நண்பர்களே, இது நமச்சிவாய ஜோதிடம். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் திருமணத்துக்கு குருபலன் பார்க்கறது நம்ம முன்னோர்களுடைய வழக்கம். குருபலன் வந்துருச்சா குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஏற்ற காலமா அப்படின்னு கேள்வி கேட்பதுண்டு. சரி, குருபலன் அப்படின்னா என்ன சார், என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுக்கு ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் செய்யக்கூடிய காலகட்டம், திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் அதிபதி திசை, ஏழு தொடர்பு பெற்ற திசை, ரெண்டாம் இடம் தொடர்பு பெற்ற திசை, ஐந்தாம் இடம் தொடர்பு பெற்ற திசை, இந்த காலகட்டத்திலும் திருமணம் நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக சுக்கிரன் தொடர்புடைய தசாபுத்திகள். அப்போ திருமணத்துக்கு காரகர் கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான், அவருடைய தொடர்பில் திசை நடத்தினாலும் திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் இல்லாம குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனை பார்த்தாலோ, செவ்வாய் சுக்கிரனுடன் குரு சேர்ந்திருந்தாலோ திருமண அமைப்பு பலம். ஆணாக இருந்தால் மனைவியை குறிக்கக்கூடியது சுக்கிரன், பெண்ணாக இருந்தால் கணவனை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ இந்த தொடர்புல குரு வந்தாலும் திருமணம் யோகமே. அப்ப இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ண திருமணம் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அப்ப திருமணத்திற்குரிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்வது சிறப்பு. இதற்காகத்தான் குரு பலன் கேட்பதுண்டு. சார், குரு பலன் வந்துருச்சா, இன்னும் எத்தனை வருஷம் குரு பலன் இருக்குது அப்படிங்கிறக்காக இந்த கேள்விகளை கேட்கக்கூடிய விஷயங்கள். குரு பலன் இல்லைனாலும் ஏழாம் இடத்துடைய திசையோ ரெண்டாம் இடத்துடைய திசையோ ஐந்தாம் இடத்துடைய திசையோ ஏதேனும் வகையில் தொடர்பெற்று திசை நடத்தினாலும் திருமணத்திற்குரிய ஏற்ற காலம் என்பது மிக உண்மையே. அது இந்த திருமணத்திற்குரிய காலகட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். ஸோ திருமணத்திற்கு உண்டான தீவிர முயற்சிகள் கிரக அமைப்பை பொறுத்து அது மாறுபடும். எந்த திசையில் அமையும், எப்படி அமையும், உடனே நம்ம ஜாதகத்தை கொடுத்தோன்னே நமக்கு வரன் தேடி வந்துருமா, இல்லை நாம் ரொம்ப இன்னும் அலைச்சல் பட்டு தான் அந்த அமைப்பு நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுல உங்களுடைய சுய சுய ஜாதகமே அதற்கு முடிவு பண்ணும். குரு பலன் அப்படிங்கிறது பொதுவாக இதுதான். இந்த அமைப்பு இருந்தாவே ஒருவருக்கு திருமணத்திற்குரிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ ஜாதகத்தை கொடுத்து வெளியில் ஜாதகம் ஒன்பக்க ஜேத ஒன்பக்க ஒரு பக்க ஜாதகமாக எடுத்து அது வெளியில் கொடுக்கறது, நல்ல நாள் நல்ல நட்சத்திரங்களை பார்த்து நம்ம புரோக்கர்கிட்டையோ அல்லது அவரவர் சார்ந்த இடத்துல அப்பப்போ அவங்க அவங்களே ஒரு திருமண தகவல் மையம் வச்சுருக்காங்க, அந்தந்த கம்யூனிட்டி சேர்ந்து வச்சுருக்கிறாங்க, அங்கே கொடுக்கலாமா என்னங்கிறத நீங்கள் அடுத்தடுத்து உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கேற்ப செய்யும் பட்ச.